வ அஷ்ஹது அன்னல் ஈமான கவுலுன் வ அமலுன் வ மஅரிஃபத்தும் பில் கல்பி யஸீது வ யன்குஸ். வ அஷ்ஹத், நான் சாட்சி சொல்கிறேன், அன்னல் ஈமான கவுலுன் வ அமல், ஈமான் என்றது வாயால் மொழிதல், உடலால் செயல்படுதல். வாயால் மொழிதல், உடலால் செயல்படுதல். வ மஅரிஃபத்தும் பில் கல்ப், உள்ளத்தால் அறிதல். ஈமான் கொள்ளுதல் வேறு, அறிகிறது வேறு. ஒருத்தர் வந்து அல்லாஹ் பத்தி நல்லா அறிஞ்சிக்க, அல்லாஹ் மட்டும் தான் வணங்கணும்னு அறிஞ்சிக்கிறாரு, அது ஈமான் அல்ல. அறிவு வந்து ஈமான் அல்ல. ஒருத்தர் நல்லா அறிஞ்சு அல்லாஹ் தான் படைச்சவன் அறிஞ்சிக்கிறாரு, அவர் ஈமான் கொள்றேன்னா அடுத்த பகுதிக்கு வரணும். அந்த அறிவின் மூலம் அவர் உள்ளத்தை வேலை செய்ய வச்சு நான் அல்லாஹ் நம்புறேன் அப்படின்னு வாயால மொழியணும், அவர் உடலால செயல்பட வேண்டும். யஸீது வ யன்குஸ், அந்த ஈமான் என்ன செய்யும்? கூடும் குறையும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அகீதால முரண்பட்ட முக்கியமான ஒரு இடம் இது. எது? ஈமான் என்பது கூடும் குறையும் என்று அவர் என்ன செய்யல. இமாம் இமாம் அபூ ஹனீஃபா என்ன சொல்றாண்டா, லா யஸீது வலா யன்குஸ், ஈமான் கூடவும் அது குறையவும் ஆது அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு இமாம் அபூ ஹனீஃபா அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அது அகீதால ஒரு தவறான ஒரு நிலைப்பாடு. அப்ப இமாம் ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு பிழை விடுவாங்க. அதில் இமாம் அபூ ஹனீஃபா அவர்கள் பிழை விட்ட ஒரு, அதனால ஹனஃபி மத்ஹப்ல உள்ள பெரும்பாலான அறிஞர்களுடைய நிலைப்பாடும் அதே தான், ஈமான் கூடாது குறையாது அப்படின்னு சொல்றாரு. இந்த கருத்தை மிகவும் சொன்னவர்கள் முர்ஜியாக்கள். சரியா? முர்ஜியா என்று சொல்லக்கூடிய பிரிவினர்கள் தான் இந்த கருத்தை என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அதாவது இந்த குஃபுர்ல இருக்கிற டைம்ல அமலுக்கு ஏதாவது கூலி கிடைக்குமா மறுமையில? கிடைக்காது. ஈமான் இருக்கிற டைம்ல பாவத்துக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது மறுமையிலனா. எப்படி எல்லாத்துக்கும் பிரச்சனையான இதுதான். குர்ஆன் ஹதீஸ்ல வாரத்தை மட்டும் நம்ம சரியா நம்பிட்டு போனா வேறு விஷயம். குஃபுர்ல இருக்கிற டைம்ல அமல் செஞ்சா மறுமையில பயனளிக்காதானே. ஈமான் இருக்கிற டைம்ல பாவம் செஞ்சாலும் என்ன செய்யாது, பிரச்சனை இல்லை. அப்ப என்ன, ஈமான் கூடாது குறையாதுன்னு இந்த அடிப்படையில் தான் வந்ததுதான். ஈமான் கூடாது குறையான்னு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குறைஞ்சா குஃபுர் வருதாங்க. ஈமான் குறையுதுன்னா அந்த இடத்துல என்ன வரணும், குஃபுர் வரணும். கூடினு சொன்னா அப்ப குஃபுர் இல்லாம போகுதுன்னு அர்த்தம். எனவே கூடாது, ஈமான் என்றது சாபித்தானது, ஈமான் வந்து அப்படியே இருக்கும்னு சொன்னாங்க. இங்க அவங்க என்ன பிரச்சனை வரும், எப்பயும் வழிகேடு வந்து ஆரம்பத்தில் ஒரு சாணா தான் இருக்கும். இப்னு தைமியா சொல்றாரு என்ன, பிதாத் வந்து ஆரம்பத்தில் ஒரு ஜானா இருக்குமா, அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம விளங்கப்படுத்துறது கேள்வி கேட்போம், திரும்பி வர்றதுக்கு அந்த ஆள் விரிவாக்கிக்கொள்வோம் இன்னும் கொஞ்சம் ஏன் பதில் சொல்றதுக்கு. உதாரணமா அப்ப கேள்வி திருப்பி கேள்வி கேட்டாங்க என்னன்னு சொன்னா, ஈமான் கூடாது குறையாதுன்னா அப்புறம் ரசூலாங்கட ஈமானும் சஹாபாக்களோட ஈமானும் ஜிப்ரீல் சாதர் ஈமானும் உண்டான்னு கேட்டாங்க. கூடாது குறையாதானே, இப்போ என்ன சொல்லணும், ஒன்றில் திருந்தி வரணும் அல்லது ஆமண்டணும். ஆமன்னு சொன்னாங்க. எல்லாரும் ஈமான் உண்டு, ஈமான் கூடாது குறையாது. இப்போ ஜிப்ரீல் சாதர் ஈமானையும் இப்போ ஷிபிர் ஒரு மூலமாயிட்டு இன்னும் விளங்கப்படுத்துறதுக்கு விளங்கப்படுத்த தான் கேட்போம், ஆனால் அவங்க வளர்த்துக்கிட்டே போவாங்க. அடுத்த திருப்பி கேள்வி, ரைட் ஓகே, ஜிப்ரீல் சாதர் ஈமானும் ரசூலாங்கட ஈமானும் உலகத்தில் ஆக கேடு கட்ட வேண்டிய ஈமானும் உண்டாடு. இப்போ என்ன சொல்லணும், ஓன்னு சொன்னா இல்லாட்டி வெளியே வரணும். ஆமன்னாங்க. ஆமன்னு சொன்னா இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இப்படித்தான் அந்த கொள்கை என்ன செஞ்சது, முர்ஜியா கொள்கை அதுக்கு என்ன செய்யறது சொல்றது. அப்ப எல்லா என்ன பாவம் செஞ்சாலும் எந்த பிரச்சனை என்னது அதுல இல்லை. இந்த அளவு ஒரு பாரதூரமான கொள்கையில் அபூ ஹனீஃபா இமாம் இருந்தார்கள் கேட்டா இல்லை. அதான் நான் விளங்கப்படுத்தினேன். இமாம் அபூ ஹனீஃபா வந்து இந்த லிஸ்டோட நின்றுட்டார். எது, ஈமான் கூடாது குறையாது, ஈமான்ன்றது உள்ளத்துல உள்ள ஒரு விஷயம் தான். ஆனா இதை ஒட்டி வரக்கூடிய மத்த மத்த விஷயங்கள் இருக்குது, அதுக்கும் இமாம் அபூ ஹனீஃபாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை ரஹ்மஹுல்லா. அவருக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவருடைய இது பார்வையில் ஈமான் வந்து என்ன செய்யாது, குறையாது கூடாது, ஈமான் அப்படியே நிலையான நிலையில் என்ன செய்யும், அது இருக்கும் என்றதை இமாம் அபூ ஹனீஃபா. அதை ஒட்டி எழுந்த கேள்விகள் இருக்குது, அதுக்கு பதில் சொல்லி பிரிஞ்சு போனாங்க. அந்த முர்ஜியா கொள்கையில் அவர் என்னது இல்லை. இதனால தான் அறிஞர்கள் என்ன சொன்னாங்கடா, இமாம் அபூ ஹனீஃபாவுடைய இந்த சிந்தனையை, கூடாது குறையாத சிந்தனையை முர்ஜிஅத்துல் ஃபுகஹா என்று சொன்னார்கள்.
எப்படி? முர்ஜிஅத்துல் ஃபுகஹா. அதாவது முர்ஜிஆ என்று சொல்றவங்க இந்த கூடாது குறையாது என்ற கொள்கையில் உள்ளவங்க தான். ஆனா இமாம் அபூ ஹனீஃபா அவங்கள இந்த என்ன செய்யல, கேள்விக்கு மேல கேள்விக்கு மேல வந்து பதில் வந்தது, அந்த கொள்கைகளுக்கெல்லாம் அவர் என்ன செய்யல, போகல, இதோட நிறுத்திக்கினாங்க. அதனால அவங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அதாவது மார்க்க சட்ட அறிஞர்களுடைய கொள்கை இது, மார்க்க சட்ட அறிஞர்களுடைய முர்ஜியா சார்ந்த கொள்கை இது. தனியான ஒரு பிரிவா போனாங்களே, என்ன பாவம் செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அவர் சொர்க்கம் போவார், அந்த கொள்கையில இமாம் அபூ ஹனீஃபா என்ன செய்யல ரஹிமஹுல்லாஹ் அவரிடத்தில் இருக்கவில்லை. அடுத்ததாக.